ஒரு வழியாக என்னமோ கூறி ஹேமாவை சமாதானப்படுத்தி அவள் அம்மா வீட்டிற்கு போக விடாமல் தடுத்து விட்டான் பிரபு. ஆனால் ஹேமாவின் அழுகை மட்டும் நிற்கவில்லை. ஹே சாரி ஹேமா, ஏன் இன்னும் அழுதுகிட்டே இருக்க என்றான். அவள் இரு கைகளையும் நீட்டினாள். அப்போதுதான் அவனுக்கு டீயை அவள் கையில் தட்டிவிட்டது ஞாபகமே வந்தது. அதை பார்த்த அவன் ஐயையோ என்று கத்தினான். அந்த அளவுக்கு அவள் கைகள் இருந்தது. கைகளில் உள்ள தோல் எல்லாம் உரிந்து ரத்தம் கசிந்தது. அவளால் எரிச்சலை தாங்க முடியவில்லை. அழுது கொண்டே இருந்தாள். என்னை மன்னிச்சிரு ஹேமா, கோபத்தில் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் இரு வரேன் என்று குடுகுடுவென ரூமிலிருந்து கீழே ஓடினான். நேராக சமையல் அறைக்குள் நுழைந்தான். பெரிய பாத்திரத்தை எடுத்து அதில் நிறைய ஐஸ் கட்டிகளை போட்டு கொண்டு சென்றான். ஹேமா, இதில் கையை வை, எரியாது என்றான். முதல்ல என்கிட்ட பேசுறத நிறுத்து, உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. நீ ராத்திரியெல்லாம் தூங்காம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்னு தான் உனக்கு டீ போட்டு கொண்டு வந்தேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னோட கையிலேயே ஊற்றி விட்டுட்ட. என்னால் எறும்பு கடிச்சா கூட தாங்க முடியாது, இதை நான் எப்படி தாங்குவேன் என்று அழுதாள். அவனால் அவள் அழுவதை கூட பார்க்க முடியவில்லை. இப்படி காயப்படுத்தி விட்டோமே என்று எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். முதல்ல இங்கிருந்து போ, எனக்கு கோவம்தான் வருது என்றாள் அவள். சரி நான் போகிறேன், அதுக்கு முன்னாடி நீ இந்த ஐஸ் தண்ணியில் கைவை, அப்போதான் எரியாது என்றான். அவன் பேசுவதை கூட கேட்க தயாராக இல்லை ஹேமா. நீ போ என்று ஆவேசப்பட்டு கத்தினாள். இது சரிப்பட்டு வராது என்று அவள் கையை பிடித்து அந்த தண்ணீர் பாத்திரத்திற்குள் வைத்தான். அவளுக்கு வலியே தெரியவில்லை, எரிச்சலும் இல்லை. அப்போதுதான் கொஞ்சம் அமைதியானாள். இப்போ எரிச்சல் இல்லைல என்று கேட்டான் பிரபு. அதற்கு ஹேமா எந்த பதிலும் சொல்லவில்லை. அதிலேயே அவளுக்கு வலி குறைந்து விட்டது என்பதை அவன் புரிந்து கொண்டான். சரி ஹேமா, நீ கையை எடுக்காம அப்படியே படுத்துக்கோ என்று அவளுக்கு கை வைக்கும் அளவுக்கு வசதிகளை செய்து கொடுத்துவிட்டு ரூமை விட்டு வெளியே வந்தான். அவளும் வலி குறைந்தால் போதும் என்று அமைதியாக படுத்துக்கொண்டாள். ரூமை விட்டு வெளியே வந்த பிரபு சின்ன பிள்ளை போல அழத் தொடங்கிவிட்டான். அவளுக்கு எவ்வளவு வலி இருந்தால் இந்த அளவுக்கு அழுதிருப்பாள் என்று நினைத்து நினைத்து கண் கலங்கினான். சிறிது நேரம் கழித்து தன் குடும்ப மருத்துவர் ஒருவருக்கு ஃபோன் செய்து நடந்ததை கூறி வீட்டிற்கு அழைத்தான். அவரும் மாலை வருகிறேன் என்று கூறிவிட்டார். சரி என்று ஃபோனை வைத்துவிட்டு ஹேமாவை பார்க்க ரூமிற்குள் சென்றான். அவள் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தாள்.
ஏசியை ஆன் செய்துவிட்டு அவள் அருகிலேயே சிறிது நேரம் அமர்ந்து இருந்தான். இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் ஹேமா மீது கோவப்படக்கூடாது என்று முடிவெடுத்தான். 2 நாளில் ப்ராஜெக்டை முடிக்க வேண்டும். ஆனால் அதுவும் சொதப்பிவிட்டதால் மீண்டும் செய்ய வேண்டும் என்று எண்ணி பிரபு லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு கீழே சென்றான். சரியான நேரத்தில் டாக்டரும் வந்தார். அதனால் அப்படியே லேப்டாப்பை வைத்துவிட்டு அவரை பெட்ரூமிற்கு அழைத்து சென்றான். ஹேமா உறக்கத்தில் இருந்ததால் டாக்டர், உன்னோட மனைவியை எழுப்பி சாப்பாடு ஏதாவது கொடு, இன்ஜெக்ஷன் போடணும் என்றார். சரி டாக்டர் என்று கூறி ஹேமாவை எழுப்பினான். அவள் எழுந்த உடனேயே கத்தத் தொடங்கிவிட்டாள். ஹே கத்தாதடி, டாக்டர் வந்திருக்காங்க, உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண என்றான் பிரபு. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் என்றாள் அவள். நீ இப்போ சாப்பிடணும், அவ்வளோதான் என்று கூறி சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்தான். ஹேமா சாப்பிட மறுத்தாள். நீ ஊட்டி நான் சாப்பிடணும்னு எனக்கு அவசியம் இல்லை என்றாள். ப்ளீஸ் ஹேமா, நான் ரொம்ப வேதனையில் இருக்கேன், உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன், நீ என்னை மன்னிக்க வேண்டாம், கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும், உனக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் நீ என்னை எப்படி வேணாலும் பழி வாங்கிக்கோ என்றான் பிரபு. ஹேமாவும் வேறு வழி இல்லை, மருந்து போட்டால்தான் காயம் மாறும் என்று நினைத்து அவன் ஊட்ட ஊட்ட சாப்பிடத் தொடங்கினாள். அவள் சாப்பிட்டு முடித்தவுடன் பிரபு டாக்டரை அழைத்தான். அவரும் வந்து, கையை காட்டுமா, ஊசி போடுவோம் என்றார். ஹேமா பயத்தில் ஊசியெல்லாம் வேண்டாம், மாத்திரை கொடுங்க போதும் என்றாள். இவள் ஊசியை பார்த்து பயப்படுகிறாள் என்பது பிரபுவுக்கு நன்றாகவே புரிந்தது. ஊசி போட்டாதான் வலி குறையும், போட்டுக்கோ என்றான் அவன். டாக்டரும் போட்டுக்கோமா, உன்னோட நல்லதுக்கு தான் என்று நீண்ட நேரம் போராடிய பிறகுதான் அவள் ஊசி போடவே ஒப்புக்கொண்டாள். எனக்கு பயமா இருக்கு டாக்டர் என்றாள் அவள். பயப்படாதம்மா, வேணா பிரபுவை பிடிச்சிக்கோ, கொஞ்சம் பயம் தெரியாம இருக்கும் என்றார் டாக்டர். அவனும் வேணும்னா என்னைய பிடிச்சிக்கோ என்றான். அவனை பார்த்து முறைத்து கொண்டே அவன் கையை பிடித்து கண்ணை மூடிக்கொண்டாள். டாக்டரும் ஊசியில் மருந்தை ஏற்றி அவள் அருகில் கொண்டு வந்தார். அதை பார்த்த பயத்தில் தன்னை அறியாமலே பிரபுவை இறுக்கி கட்டிப்பிடித்து கொண்டாள் ஹேமா. அவளுடைய இறுக்கம் அவனை மூச்சு முட்ட வைத்தது. அந்த நேரம் பிரபுவின் மனதிற்குள் காதல் சிட்டுக்குருவிகள் பறந்தது. டாக்டரும் ஊசியை போட்டுவிட்டு 2 மாத்திரைகளை பிரபுவின் கையில் கொடுத்தார். அவ்வளவு நேரம் அவனை கட்டி கொண்டு நின்றவள் சட்டென விலகினாள். டாக்டரும் அந்த 2 மாத்திரையில் ஒன்று இப்போ போட்டுக்கோ, இன்னொன்று நாளைக்கு போட்டுக்கோ என்று சொல்லிவிட்டு பிரபுவிடம் ஃபீஸை வாங்கி கொண்டு கிளம்பினார்.
பிரபு டாக்டரை வழி அனுப்பி வைத்துவிட்டு ஒரு தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு ரூமுக்குள் நுழைந்தான். அவனை பார்த்த உடனேயே ஹேமா கத்தினாள். உன்னை கட்டி பிடிச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, தெரியாமல் வழியில் பிடிச்சிட்டேன். இதை மனசில் வச்சுட்டு என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத என்று மிரட்டினாள். பிரபுவுக்கு சிரிப்பு தான் வந்தது. பயந்தாங்கோலி, பயத்தில் கட்டி பிடிச்சிட்டு எப்படி சமாளிக்கிறா பாரு என்று மனதிற்குள்ளே நினைத்து சிரித்தான். பிறகு சரி சரி இந்த மாத்திரையை போடு என்று தண்ணீர் பாட்டிலை கையில் கொடுத்தான். அதை வாங்கி மாத்திரையை போட்டுக்கொண்டாள் ஹேமா. சரி தங்கம், நீ தூங்கு, நான் இன்னும் ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கலை, நான் போய் அதை பண்ணுறேன் என்றான் பிரபு. இந்த தங்கம் செல்லோன்னெல்லாம் கொஞ்சிற வேலை வச்சுக்காத, ஒழுங்கு மரியாதையாக போய் வேலையை பாரு என்று மிரட்டினாள் ஹேமா. பிரபுவும் சிரித்து கொண்டே லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு சென்றான். செய்த ப்ராஜெக்டை மீண்டும் செய்ய வேண்டும் என்பதால் அவனுக்கு வேலை கொஞ்சம் சுலபமாக இருந்தது. இருந்தாலும் வேலையை செய்து முடிக்க இரவு 2 மணி ஆகிவிட்டது. வேலையெல்லாம் முடித்துவிட்டு ரூமிற்குள் சென்றான். ஹேமா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவள் அருகில் சென்று அமர்ந்தான் பிரபு. அவள் கன்னம் சிவந்து இருந்ததை கவனித்தான். இவன் அரைந்த கைத்தடம் அவள் கன்னத்தில் பதிந்து இருந்தது. அதை பார்த்த அவன், சாரி அம்மு, ரொம்ப வலிக்குதாடி என்று கேட்டுக்கொண்டே கன்னத்தை தடவி கொடுத்தான். உங்கள் அம்மா உன்னை எவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒரு குழந்தைன்னு தெரிஞ்சும் நான் அவசரப்பட்டுட்டேன் என்று தானாகவே புலம்பிக் கொண்டு அவள் முகத்தை பார்த்தான். சட்டென இன்று அவள் கட்டிப்பிடித்தது ஞாபகம் வந்துவிட்டது அவனுக்கு. கண் கலங்கி புலம்பிக் கொண்டிருந்தவன் திடீரென சிரிக்க ஆரம்பித்தான். ஹேமாவின் முகத்தை பார்த்து, ஏண்டி என்னை உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? மூச்சு கூட விட விடாம அப்படி இறுக்கி கட்டி பிடிக்கிற என்று சிரித்து கொண்டே தூங்கி கொண்டிருந்த அவளிடம் பேசினான். பிறகு தனியாக பேசுகிறோம் என்று உணர்ந்த அவன், ஐயையோ இப்படியே போனால் நம்ம பைத்தியம் ஆகிடுவோம் என்று நினைத்து கொண்டு விளக்கை அணைத்துவிட்டு அவள் பக்கத்திலேயே படுத்து உறங்கினான். காலையில் பிரபுவுக்கு முன் எழுந்த ஹேமா தாம் தூம் என கத்த ஆரம்பித்தாள். அவள் கத்திய கத்தில் அசதியில் தூங்கிக் கொண்டிருந்த பிரபு முழித்து விட்டான். ஐயையோ, இப்ப என்னடி பிரச்சனை, ஏண்டி காலையிலேயே கத்துற என்றான் அவன். டேய், இவ்வளோ நாளா நீ என் பக்கத்துல தான் தூங்குறியா என்றாள். இவ்வளோ நாளா? ஏண்டி கல்யாணம் ஆகியே 4 நாள் தாண்டி ஆகுது என்றான் அவன். டேய், கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு என்றாள் ஹேமா. ஆமாண்டி, 4 நாளாக உன் கூட தான் தூங்குறேன் என்றான் அவன். யாரை கேட்டுடா என்னோட பக்கத்தில் படுத்த என்றாள். நான் உன்னோட புருஷன், யாரை கேட்கணும் என்றான்.
தாலி கட்டிட்டா எல்லா உரிமையையும் எடுத்துக்குவியா? நீ என் பக்கத்தில் படுக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணணும் என்றாள் அவள். இதை கேட்ட பிரபுவுக்கு ஒரு மாதிரி முகத்தில் அடித்தது போல இருந்தது. ஓ அப்படியா, சாரி ஹேமா, உங்ககிட்ட உரிமை எடுத்துக்கிட்டது என்னோட தப்பு தான். இனிமேல் இப்படி எந்த தப்பும் நடக்காது, நான் தனியாகவே படுத்துக்கிறேன் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினான். அத்தோடு இல்லாமல் பெட்ரூமிற்கு இன்னொரு கட்டில் மெத்தையை வாங்கி கொண்டு வந்து போட்டான். இனிமேல் நீ தனியாக நான் தனியாக படுத்துக்கலாம் என்று கூறிவிட்டு ரூமை விட்டு வெளியே சென்றான். ஹேமாவுக்கு அவனுடன் சேர்ந்து தூங்குவதில் சின்ன தயக்கம். அதை அவனிடம் எப்படி கூறுவது என்று தெரியாமல் ஏற்கனவே அவன் மீது இருக்கும் கோபத்தில் சற்று கோபமாக கூறிவிட்டாள். இதை பிரபு தவறாக புரிந்து கொண்டான். நம்மை பிடிக்கவில்லை போல என்று நினைத்து கொண்டு அவளை விட்டு விலகி இருக்க முடிவெடுத்தான். ரூமிலிருந்து வெளியே வந்த ஹேமா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், 4 நாள் இருந்துட்டு வரேன் என்று பிரபுவிடம் கூறினாள். அவனும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சரி என கூறிவிட்டான். உடனேயே துணிமணிகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் ஹேமா. அவ்வளவு நேரம் அவள் போகட்டும் என்று நினைத்த அவன் அவள் கிளம்பியவுடன் மனம் மாறிவிட்டான். ஏ போகாத ப்ளீஸ், உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாதுடி. நானும் உன்கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலை. ப்ளீஸ் என்னை விட்டு போகாதடி என்றான். அவனுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று அவளும் சரி இன்னொரு நாள் போய்க்கிறேன் என்றாள். அவனும் சரி என சிரித்துவிட்டு, உனக்கு எங்கேயாவது வெளியில் போகணும்னா சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது போகலாம் என்றான். இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு கை சரியாகட்டும், அப்புறம் போகலாம் என்றாள். சரி அப்போ ரூமிற்கு போய் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பேய் படம் பார்க்கலாமா என்றான் பிரபு. ஆஹா, நல்ல யோசனையாக இருக்கே, சரி வா பார்க்கலாம் என்றாள் அவளும். பிரபு ஃப்ரிட்ஜை திறந்து இருக்கும் தீனியெல்லாம் அள்ளி போட்டுக்கொண்டு சென்றாள். படத்தை போட்டுவிட்டு இருவரும் அமர்ந்து படத்தை பார்க்க தொடங்கினர். பிரபு தீனியை எடுத்து ஹேமாவுக்கு கொடுத்துவிட்டு தானும் சாப்பிட்டு கொண்டே படத்தை பார்த்தான். ஹே, படம் ரொம்ப பயமாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்து உட்காரு, இல்லைன்னா பயந்துருவ என்றான் அவன். நான் பயப்பட மாட்டேன் என்று கூறி கொஞ்சம் தள்ளியே அமர்ந்தாள் ஹேமா. எனக்கென்னா, நீ தான் பயப்பட போற என்று கூறிவிட்டு படத்தை பார்த்தான். திடீரென்று பேயை பார்த்தவுடன் கத்தினாள் ஹேமா. இதுக்கு தான் பக்கத்தில் உட்காருன்னு சொன்னேன் என்றான் அவன். ஹேமாவும் அவன் பக்கத்தில் நெருக்கமாக வந்து அமர்ந்தாள். பிரபுவுக்கு ஒரே சந்தோஷம். மீண்டும் பயத்தில் கத்திக்கொண்டே பிரபுவின் கையை இறுக்கி பிடித்தாள்.
அவளுக்கு தெரியாமல் பயத்தில் அவன் நெஞ்சில் தலை சாய்த்தாள். அவள் மேனி சூட்டை உணர்ந்த அவன் உடல் சிலிர்த்து போனான். மெல்லமாக ஹேமா என்றான். அவளும் அவனை கட்டிப்பிடித்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தாள். அவன் எதுவும் பேசாமல் அவள் கண்களையே உற்று பார்த்தான். அவளும் கண் சிமிட்டாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். இருவரும் தங்களை அறியாமல் முத்தமிடுவது போல் நெருங்கி வந்தனர். ஹேமா சட்டென விலகினாள். ஹே சாரிடி, ஏதோ என்னை அறியாமலே பக்கத்தில் வந்துட்டேன் என்றான் பிரபு. பரவாயில்ல, நானும் தெரியாம தான் வந்தேன் என்றாள். இருவருக்கும் சிரிப்பு தான் வந்தது. மாறி மாறி முகத்தை பார்த்து இருவரும் சிரித்து கொண்டனர். எப்படியோ பயந்து பயந்து படத்தை பார்த்து முடித்து விட்டாள் ஹேமா. பிரபு நடந்ததை நினைத்து சிரித்து கொண்டே இருந்தான். அவளுக்கும் நம்மை பிடித்திருக்கிறது போல, அதான் முத்தமிட வந்தாள் என எண்ணி கண்டிப்பாக விரைவில் நம்மை ஏற்றுக்கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு இருந்தான். இரண்டாம் பாகம் நிறைவு பெற்றது. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். லாஸ்ட் 1 மந்த்தாக நம்ம வீடியோஸ்க்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வியூஸ் போகிறத சொல்லலை, எனக்கு கமெண்ட் பண்ணுறது தான் சொல்கிறேன். நான் வியூஸ் எல்லாம் எப்போவுமே அதிகம் பார்க்க மாட்டேன். எனக்கு எப்போ கமெண்ட்ஸ் வருதுன்னு தான் பார்ப்பேன். நைட்டு 12 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணேன்னா அப்போ கூட நான் கமெண்ட் வருதான்னு தான் பார்த்துட்ருப்பேன். அந்தளவுக்கு உங்களோட கமெண்ட்ஸுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். அக்கா டெய்லி வீடியோ போடுங்க, லென்த்தி வீடியோ போடுங்க, உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்குது, ஸ்டோரி நல்லா இருக்குது, இப்படிலாம் சொல்லும்போது எனக்கே மோட்டிவேட் ஆகி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு 2 நாளாக தொடர்ந்து எல்லாருமே கேட்குறீங்க, அக்கா டெய்லி வீடியோ போடுங்க, நாளைக்கு எபிசோட் போடுங்க, அடுத்த நாள் எபிசோட் போடுங்க இப்படின்னு டெய்லி போட சொல்லி கேட்குறீங்க. எனக்கு டைம் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி உங்களை வெயிட் பண்ண வைக்கணும் அப்படின்ற தாட்லாம் கிடையாது. ஏன்னா நான் BA Tamil second year படிச்சுட்ருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் எனக்கு செமஸ்டர் எக்ஸாமும் வருது. அது மட்டும் இல்லாமல் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். நான் வீட்டையும் பார்த்துக்கணும், படிச்சுக்கணும், இடையில ஸ்டோரி ரைட் பண்ணி உங்களுக்கு வீடியோஸும் அப்லோட் பண்ணணும். ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்ல. அது இல்லாமல் ஸ்டோரி ரைட் பண்ண தான் எனக்கு ரொம்ப அதிகம் டைம் எடுக்கும். மற்றபடி எடிட் பண்ணுறதுக்கு கூட அவ்வளோவா டைம் எடுக்காது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன். நான் படித்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் கொடுக்குறேன். ஸோ எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. எனக்கு டைம் இல்லைங்கிறது தான் முக்கியமான காரணம். எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா நான் டெய்லி ஒரு வீடியோஸாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி மன்னிச்சிருங்க. பாகம் 3இல் சந்திப்போம். நன்றி.